அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோக்கான தலைப்பு தரமான சம்பவங்கள் ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். இது எதற்கான வீடியோ, யாருக்கான வீடியோ அப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் உள்ளே போவோம். எதற்கான வீடியோ அப்படின்னா, வருகிற இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதாவது இதுவரையிலும் வக்ரத்தில் பயணித்து கொண்டிருந்தவர் இருபத்தெட்டு இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில் பயணிக்கிறார். அப்ப என்ன மாதிரி மாற்றங்கள் வரும் யாருக்கு அப்படின்னா, தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி தரமான சம்பவங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதற்கான என்ன மாதிரிலாம் இந்த தரமான சம்பவம் கொடுக்குது, அதுக்கு என்ன உங்களுக்கு அறிவுறுத்தல் அப்படின்னாக்க, தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது உபாதை அண்ட் வியாதி வருத்தும். மீண்டும் உங்களுக்கான இந்த தலைப்பை சொல்கிறேன், அறிவுறுத்தலை சொல்கிறேன். உபாதை அண்ட் வியாதி வருத்தும். ஏன்னா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறார், சுகக்கேடுகளை கொடுப்பார். நாலாம் இடத்ததிபதியும் எட்டுல போய் மறைகிறார். உச்ச வீடாக இருந்தாலும் உச்ச வக்ரம் நீச்ச பலனை கொடுக்குற மாதிரிலாம் இருக்கு. சுகக்கேடு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது இங்கே வலிக்குது, அங்கே வலிக்குது, இது ஒரு காரியம் முடியல, அப்படி டயர்டாக இருக்குது, உடம்பு சரியில்லை, என்ன உடம்புக்குன்னே தெரியல, அப்படி இப்படின்லாம் புலம்புற மாதிரி இருக்கும். வியாதியும் வருத்தும், அப்படி நெருக்கும், வருத்தப்படுற மாதிரி வைக்கும், பயமுறுத்துற மாதிரி வைக்கும். ஏன் அதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இந்த சனி பகவான் கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் நெகட்டிவ் நடக்கும். அறுபது சதவீதம் தான். ஏன்னா லக்னாதிபதி ஓரளவு வெயிட்டாக இருக்கார். அவர் சில ஜிம்னாஸ்டிக் வேலையெல்லாம் பார்ப்பார். திடீர்னு அந்த நேர்கதியில் பயணிக்கிறப்போ உச்ச பலனை கொடுக்கறது இப்படிலாம் அது அது மாற்றம் வரும். நீச்ச பலன் உச்ச பலன் அப்படி மாறும். எதிர்பாராமல் திடீர்னு நல்லது நடக்கும். எது நடந்தாலும், வெளியில் எது நடந்தாலும் நான் உள்ளுக்குள்ளே பெரியாள் அப்படின்னு அந்த அறிவாளிகள் அப்படி மேட்டிமை குணத்தோடு இருப்பாங்க. அந்த மாதிரி தன்மையெல்லாம் கொடுக்கும் உங்களுக்கு.
இந்த இது என்ன மாதிரி உபாதைன்னா வியாதி, உடம்பு சரியில்லை, மனசு சரியில்லை அப்படின்னு புலம்புற மாதிரி இருக்கும். ஏன்னா சனி பகவான் பெரிய அளவுக்கு பயமுறுத்துற மாதிரி தான் இதை கொடுப்பார். இப்போ நல்ல தசாபுத்தி இருக்குன்னு வச்சுக்கோங்க, உடம்பை படுத்தாது. பொருளாதார ரீதியாக சிக்கல்கள், தப்பு தப்பாக பேசிட்டு தப்பு தப்பாக செயல்பட்டு தப்பு தப்பாக வேலை செய்வீங்க. என்ன திறமைசாலி அவர், எல்லாம் தெரியும்னு பார்த்தா தப்பு தப்பாக செய்கிறாரு, ஒழுங்கில்லை அப்படிங்கிற மாதிரி ஆகும். உங்களுக்கு அந்த மரியாதை போகும். ஒழுக்கமற்ற செயல்களை செய்கிற மாதிரி ஆகும். அதன் மூலம் பகை, விரோதம், கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் வந்துட்டு இருக்கும். அதனால நல்ல மெடிடேட் பண்ணிடுங்க. இப்போ ஏதாவது யாராவது பகைக்கிறாங்க, தேவையில்லாமல் ஏதோ சிக்கல் பண்ண வராங்க, மெடிடேட் பண்ணாதான் அந்த உள்ளுணர்வு சொல்லும், ஆ இவன் இது மாதிரி வரான்ப்பா ஜாக்கிரதை அப்படின்னு. மெடிடேட் பண்ணலன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியுங்கிற அறிவாளி மாதிரி நீங்கள் பிஹேவ் பண்ணுறப்ப ஏதாவது பேசி மாட்டிக்குவீங்க. தப்பான முயற்சி பண்ணி மாட்டிக்குவீங்க. தப்பான முயற்சியால் கடனில் மாட்டிக்குவீங்க. அதன் மூலம் சுகக்கேடு வரும், சொத்துக்களை இழக்கிற மாதிரி வரும். அது ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்னதாக உடம்புக்கு ஏதாவது படுத்துதா கையோட டாக்டர்கிட்ட காட்டி சரி பண்ணுறது அதெல்லாம் பண்ணிக்கணும். இல்லாட்டி பெரிய அளவுக்கு சிக்கலை ஏற்படுத்திடும். இந்த டாக்டர்லாம் சொல்லுவாங்கல்ல, முன்னாடியே வந்திருக்கணுங்க, நீங்கள் முத்த வச்சுட்டீங்க, முன்னாடியே வந்துருந்தீங்கன்னா மாத்திரையிலேயே சரி பண்ணியிருக்கலாம், இப்போ ஆப்ரேட் பண்ணி தான் ஆகணும், அதுவும் ரிஸ்க்கு, அப்படி இப்படின்லாம் ஏதாவது சொல்லி பயமுறுத்திட்டு இருப்பாங்க. அதனால் உங்களுக்கு உடம்பு சரியில்லை, மனசு சரியில்லைன்னா தொழில் வேலையெல்லாம் அப்படி இருக்கும், அதுவும் பாதிக்க தான் செய்யும். மரியாதை போகும். ஐயோ இவர்கிட்ட தெரியாமல் கொடுத்துட்டுன்னு ஒழுங்கானவர், நேர்மையானவர், நல்லவர் அப்படின்னு கொடுத்துட்டு இப்படி கஷ்டப்படுறோமே அப்படின்னு மற்றவங்கெல்லாம், பார்ட்னர்லாம், கஸ்டமர்ஸ் எல்லாம் வருத்தப்படுற மாதிரி நீங்கள் உங்களுடைய பிஹேவியர் வரும். உங்கள் மரியாதை அந்தஸ்து போகும். தொழில் முடக்கம் ஏற்படும். வருகிற லாபம் கெடும். இந்த இந்த மாதிரிலாம் சிக்கல் வராமல் இருக்கிறதுக்கு மெடிடேட் பண்ணிக்கங்க. இப்போ கொஞ்சம் அறுபது சதவீதம் தான் சொல்லியிருக்கேன். இதே சிம்மத்துக்கு தொண்ணூறு சதவீதம் நெகட்டிவ்னு இருக்கேன். நீங்கள் அறுபதுங்கிறப்ப பரவாயில்ல. ஏன்னா லக்னாதிபதியும் வலுக்கிறார், ஐந்து கூடையவனும் ஆட்சியாக ஒரு ரெண்டு மூணு மாதம் நாலு மாதம் படுத்தினாலும் அடுத்து சரியாகும், அப்படி வந்துட்டுருக்கும். அதனால் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லாட்டி உங்கள் வித்தை, திறமை, சொந்த பந்தங்கள், சொத்துக்கள் வழியாலாம் சில நன்மைகள் கிடைக்கிறத நீங்களே கெடுத்துருவீங்க. உடம்பை கெடுத்துக்கிற மாதிரி சாப்பாடு, உடம்பை கெடுத்துக்கிற மாதிரி வேலைகள் பண்ணுறது, அறியாமையால் தப்பாக பேசுறது, தப்பாக முயற்சி பண்ணுறதெல்லாம் சொன்னேன் இல்லையா, கவனம் வச்சுக்கணும். மெடிடேட் பண்ணிங்கன்னா அது நடக்காது.
பெரிய மேட்டிமை குணம் வராது. எல்லாம் அவர் தான். இந்த மாதிரி எண்ணங்களை கொடுப்பவரே அவர் தான். இந்த இந்த மாதிரி செயல்பட வைக்கிறவரே அவர் தான் அப்படிங்கிற ஒரு தன்மை வந்துடும். நல்ல தசாபுத்தியாக இருந்தால் பெரிய அளவுக்கு வெற்றிகள், பெரிய அளவுக்கு நன்மைகள் வரும். ஏதோ ஒரு தடை பிரச்சனை வந்தாலும், சுகக்கேடு வந்தாலும், வியாதி வருத்தினாலும், கஷ்டப்பட்டுக்கிட்டே ஏதோ உங்களால் முடிஞ்சது செய்வீங்க, பிரம்மாண்டமாக வரும். பெரிய அளவுக்கு தடைகள், பிரச்சனைகள், அங்கே வலிக்குது, இங்கே வலிக்குது, அது ஆயிரத்தெட்டு இது இருந்தாலும் ஏதோ முடிச்சு போகணுண்டா, எடுத்துட்டோம், சொல்லிட்டோம், பேசிட்டோம், முயற்சி பண்ணிட்டோம், அது முடிச்சிட்டு உட்காருவோம் அப்படின்னு முடிஞ்சதை அப்படியே செஞ்சிட்ருப்பீங்க. ஆச்சரியமான ரிசல்ட் வர்ற மாதிரி வந்துடும் நல்ல தசாபுத்தியாக இருந்தால். இப்போ கெட்ட தசாபுத்தியாக இருக்குது அப்படின்னா டேஞ்சர். உடம்பை பார்த்துக்கணும், பேரை கெடுத்துக்க கூடாது, முயற்சி பண்ணுறது பெரிய முயற்சிகள் கூடவே கூடாது. பார்த்துக்கணும், உங்களுடைய தசாபுத்தியை பார்த்துக்கணும். உங்களுக்கே கொஞ்சம் புரியுங்க. இப்போ நல்லபடியாக போயிட்டுருக்கு, ஓரளவு அப்படி உடம்பு உடம்பு படுத்தினாலும் பாசிட்டிவாக ரிசல்ட் வந்துட்டுருக்கு, ஓரளவு நம்ம அது பாட்டு வண்டி போயிட்டுருக்கு, அது பாட்டுக்கு போகுது, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா நல்ல தசாப்தி. ஏதோ உடம்பு உடம்பு படுத்தினாலும் வெளியில் ஒன்றும் மரியாதைக்கு குறைவு, பிரச்சனை இல்லைப்பா, ஓரளவு வெற்றிகள் வந்து சமாளிச்சுட்டு போயிட்டே இருக்கேன், ஓரளவு தன வருவாய் வருது அப்படின்னா அது நல்ல தசாபுத்தி. எல்லாத்துலேயும் பிரச்சனை, எல்லா இதுவும் அங்கே மனசு பதட்டம் அடைகிற மாதிரி, பதில் சொல்கிற மாதிரி, அசிங்கப்படுற மாதிரி, மரியாதை குறைவை ஏற்படுத்திக்கிற மாதிரி உங்களோட சூழல்லாம் அமைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னாக்கா அப்போ கெட்ட தசாபுத்தின்னு. அப்போ முக்கியமான வேலைகளை செய்யக்கூடாது. கிட்டத்தட்ட அந்த சனி பகவான் ஒரு அடுத்த சனி பயிற்சி வர்ற வரைக்கும் ஒரு ஒன்றரை ஒன்று ஒன்றரை வருஷம் மேஜர் டெசிஷன்லாம் தள்ளி போட்டுருணும். நல்ல தசாபுத்தின்னா பிரச்சனை கிடையாது. இது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான். இது கோச்சார ரீதியான பலன்கள். தசாபுத்தி நல்லா இருக்குன்னா பரவாயில்ல, ஒரு ஒன்றரை வருஷம் அப்படி இப்படி தடங்கள் வந்தோடு தடங்களோடு அப்புறம் நல்லது நடக்கிற மாதிரி இருக்கும். நல்ல தசாபுத்திங்கிறதால அது பண்ணிக்கலாம். கெட்ட தசாபுத்தியாக இருந்தால் ஒன்றரை ரெண்டு வருஷம் தள்ளி போட்டுடணும், அப்புறம் பார்த்துக்கணும். இது ரொம்ப ரொம்ப அவசியம். கடன் வாங்குறதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. கடனே வேண்டாம், பகை வேண்டாம். நீ சொல்றியாப்பா ரைட்டுப்பா ரைட்டுப்பா விட்டுருப்பா, நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைப்பா, ஓகேப்பா. உங்கள் அறிவுத்தனத்தை உங்கள் இதை காட்ட வேண்டாம். இந்த மேட்டிமை குணம் வரும். நீங்கள் உங்களை நீங்கள் நீங்கள் ஆள் பார்த்து தான் அப்படி பிஹேவியரும் பண்ணுவீங்க. யாரெல்லாம் மதிக்கிறாங்களோ அவங்கள்ட்ட தான். யார் ரொம்ப கீழே உள்ளவங்க, வேலைக்காரர்கள், உருப்படா கீழ்நிலை மக்கள், ரொம்ப வீக்காக இருக்கிறவங்கள்ட்ட தான் ஆகும்பீங்க.
மற்றவங்கள்ட்ட நீங்கள் ஒரு பெரிய ஆள் மாதிரி பேசிக்குவீங்க. ஆனால் நீ ரெண்டாம் கட்டம், அது உபய ராசி, அதை புரிஞ்சுக்கணும். இப்படியும் அப்படியும் உள்ள ராசி ஸ்ட்ராங்கானது கிடையாது. இப்போ சரராசியாக பரபர பரபரன்னு லாப சிந்தனையோடு ஓடிட்டு இருக்கும். மற்றவங்கள பற்றி கவலையே படாது. அது சொல்கிறது கரெக்டுன்னு போயிட்டே இருக்கும். அது நல்லது. ஸ்திர ராசியாக இருந்தால் அவங்க பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அது மாற்றம் பண்ண மாட்டாங்க. முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரத்தெட்டு யோசனை பண்ணிக்குவாங்க. ஆனால் உபயம் அப்படி கிடையாது, இப்படியும் அப்படியும் இருக்கும். அது அதுக்கே அதை பிடிக்காது. ஆனால் அறிவாளிகள், புத்திசாலிகள் அது மாதிரி இருப்பாங்க. புத்திசாலிகள் தான் ரியல் லைஃப்பில் ஜெயிப்பார்கள். இப்படியும் அப்படியும் இருந்தால் கூட அவங்க அந்த குறிக்கோள், அவங்களுடைய லாபம், அவங்களுடைய வெற்றி, அவங்க அந்த சுயநலமாக அது மாதிரி நடந்து பெரிய ஆள் ஆயிடுவாங்க. அறிவாளிகள் அப்படி கிடையாது. அது பாவம், ஐயோ பாவம்ன்ட்டு எல்லார்ட்டையும் நல்ல பேர் எடுக்கிறேன்னு பே பேன்ட்டு தன்னையே அப்புறம் கஷ்டப்படுத்திக்கிறது, வீக் ஆகிக்கிறது. ஆமாச்சம் மட்டமாக என்ன அறிவாளியா நம்ம, பெரிய அவனை மதிக்கிற மாதிரி பண்ணோம், நம்ம இழந்துட்டோம், பிரச்சனை ஆயிடுச்சுன்னு. ஸோ அந்த மாதிரி கெடுதல்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அறுபது சதவீதம் இருக்குது. நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. நான் பல வீடியோஸில் சொல்லுவேன், மெடிடேட் பண்ணிங்கன்னா கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாதுன்னு. ஸோ கடனா வாங்கவே கூடாது. இருக்கிற கடனையும் எப்படி ஏதாவது சொத்தை கித்த வச்சு அடைச்சி போடுறதுன்னு பார்த்துடணும். இல்லாட்டி ஒழுங்காக கட்டலை அது இதுன்னு போய் ஏதோ ஜப்திக்கு வர்றது, வீடு ஜப்திக்கு போகிறது, அதெல்லாம் மரியாதை குறைவை ஏற்படுத்தும்ல. அந்த நெருக்கடிக்கெல்லாம் விடக்கூடாது. இருக்கிறத ஏதாவது பண்ணி அடைச்சி விற்று சரி பண்ணி முடிச்சுக்கணும். கொஞ்சம் அமைதியாகிறதுக்கு பார்க்கணும். அது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ தான் உடம்பு படுத்தாது, சுகம் கேடா மாறாது, சுகமாக இருக்கலாம். இல்லாட்டி ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு உழண்டுக்கிட்டு பகை விரோதத்தில் மாட்டிக்கிட்டு அறியாமையான முயற்சி, அறியாமையான பேச்சு இதில் மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுவீங்க. இதான் பெரிய அறிவாளி திறமசாலின்னு நினச்சோம், ரொம்ப உருப்படாமல் என்னமோ கெட்ட ஒரு ஒன்றுமே தெரியாதவர் மாதிரி பேசுகிறாரு, ஒன்றுமே தெரியாதவர் மாதிரி முயற்சிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். கவனம் தேவை. நல்லா மெடிடேட் பண்ணிங்கன்னா அப்படியே உல்டாவாக மாறும். ஒரு இனம் புரியாத நம்பிக்கை வந்துடும். எல்லாம் அவர் தான் செய்கிறாரு அப்படி நான் ஏன் பயப்படணும் இன்னும் எதையும் செய்வீங்க, தைரியமாக செய்வீங்க. அண்டு பெரிய அளவுக்கு தடைகள் பிரச்சனைகள் வந்தாலும் விடாக்கண்டன் கடாக்கண்டனா அப்படியே புட்டிச்சு வைராக்கியமாக முடிச்சு வெற்றி அடையாமல் உட்கார மாட்டேன்னு சக்ஸஸ்ஃபுல்லாக பரபர பரபரன்னு ஓடுவீங்க. இந்த இப்படி அப்படி இருக்க மாட்டீங்க. அப்போ தானாக நல்லபடியாக இருக்கும். வேலை தொழிலெலாம் வந்து பிரம்மாண்டமாக இருக்கும். ஏன்னா இந்த ஒரு ஸ்ட்ராங்னஸ் வந்துருச்சுன்னா. இதுதாங்க ஜோதிடம். நம்ம என்ன மாதிரி ஒரு சூழல் இருக்கும், அதுக்கு என்ன. அதனால தான் அஸ்ட்ரோமைண்ட் தெரப்பியில் இந்த அறிவுறுத்தல் கொடுத்துட்றேன். ஓ உபாதை அண்டு வியாதி வருத்தும்னா அதெல்லாம் வருத்தப்படாதபடி, ஏதாவது தடைகள் வந்தாலும் அதை பெருசாக பாதிப்பு எடுத்துட்டு சுணங்கி உட்காராதபடி, வியாதி வராதபடி முன்னாடியே பார்த்துக்கிறது, இதெல்லாம் பண்ணிக்கணும்.
நான் சொல்கிறபடி இந்த விடா கண்டன் கடா கண்டன் அந்த இப்படி அப்படி இல்லாமல் இறங்கி தொடர் முயற்சி, ஒரு டெசிஷன் எடுத்தீங்களா, ஒருத்தவங்க நலம் விரும்பி சொல்கிறத கேட்டு செய்கிறீங்களா, அதை அதை வந்து ஸ்ட்ராங்காக அதுலேயே பயணிக்கணும். அப்போ ஆச்சரியமான ரிசல்ட் வரும். பெரிய அளவுக்கு நீங்கள் வந்து கஷ்டப்பட மாட்டீங்க. இல்லாட்டி தரமான சம்பவங்கள்னாக்கா நீங்கள் எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க. சின்னதாக அலட்சியப்படுத்திருப்பீங்க, அது பெரிய பிரச்சனையாக மாறும். பெரிய அளவுக்கு பகையை உருவாக்கும். அது பூதாகரமாக நீ உங்கள் பேச்சே அதிகப்படுத்தும். முதல்ல வாய் மூடிடணும். அறியாமையான பேச்சால் பிரச்சனை வரும்னு இல்லை, பகை வரும்னு இல்லை. இப்போ பேசவே கூடாது. ரைட்டு, சூழல் அப்படி தான் இருக்குங்கிறப்ப அடக்கி வாசிக்கணும். அதை தான் புத்திசாலிகள் செய்வார்கள். அறிவாளிகள் எல்லாம் தெரியும்னு அங்கே நாட்டாம பண்ணுறது, அறிவு ஆலோசனை கொடுக்கறது, இந்த வேலையெல்லாம் தேவையே இல்லை. இந்த காலகட்டம் சுமாராக இருக்குது. உங்கள் பேச்சிலையும் முயற்சியிலையும் ஒரு வித விழிப்புணர்வோடு செயல்பட்டீங்கன்னா சுகக்கேடு வராமல், பெரிய அளவுக்கு பகை விரோதம் வராமல், உடம்பை கெடுத்துக்காம, வேலை தொழிலை கெடுத்துக்காம தப்பிச்சுக்கலாம். இல்லாட்டி அது அத்தனையும் கெடும். பட் அறுபது சதவீதம் அப்படின்னு தான் போட்டிருக்கேன். இருந்தாலும் எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. ஏன்னா இப்படியும் அப்படியும் உள்ள ஆட்கள். நான் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு மேஜர் டெசிஷன் பண்ண வேண்டிய, என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, இப்போ தான் சார் நான் ஒரு வேளை பார்ட்னரை தேர்ந்தெடுக்க வேண்டியிருக்கு, இல்லை புதிய முயற்சி புதிய தொழில் தொடங்கலான்ட்டு பெரிய அளவுக்கு கடன் வாங்கலான்ட்டு இருந்தேன், அப்படி இப்படின்னு இருக்குன்னா தசாபுத்தியை பார்த்துருங்க. இதை பார்த்துட்டு பயப்படாதீங்க. ஆனால் தசாபுத்தி நல்லா இருந்தால் வாங்கலாம். இருந்தாலும் இருபத்தஞ்சி சதவீதம் நெகட்டிவாக இருக்குங்கிறப்ப ரொம்ப ஆலோசித்து அளவான கடன் வாங்கிடணும். கடன் கொடுக்குறான்ட்டு சொல்லிவிட்டு இஷ்டத்துக்கு வாங்கக்கூடாது. அப்படி பேசி பேசி தான் எல்லாம் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபோன் கால் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு ஏதாவது லோன் வேணுமா சார், உங்களுக்கு பர்சனல் லோன் இவ்வளவு சாங்ஷன் ஆகிருக்கு, அது இதெல்லாம் இப்போ தனுசுக்கு நிறைய வரும், கால் வரும். அதில் மாட்டிக்காதீங்க. உங்களை அறியாமல் ஓ நம்மளை நம்பி கொடுங்க, எதுவும் கொடுக்க எந்த டாக்குமெண்ட்டும் வேணாம் சார், உங்கள் சேலரி ஸ்லிப்பை கொடுங்க, இல்லை உங்கள் இன்கம் டேக்ஸு இதை கொடுங்க, ஏதாவது சொல்லுவான். அதில் அப்படியே மாட்டிக்கிட்டு மரியாதை குறைவை சந்திக்கிற மாதிரி வாங்கி விடுவீங்க. அப்படியே ஏதாவது உருப்படா செலவு, ஏதாவது உடம்புக்கு படுத்துறது, ஏதாவது பண்ணி அதுக்கு செலவுன்னு வீணாக்கிடுவீங்களே ஒழிய அதை உருப்படியாக எதுவும் செய்ய முடியாது. ஸோ அவசியமானதுக்கு தான் கடன் வாங்கணும், அளவோடு வாங்கணும். கெட்ட தசாபுத்தினா எதுவும் செய்யக்கூடாது, அமைதியாக இருந்துக்கணும். இருக்கிறத ஆஸ் யூஷுவல் நம்ம அடிப்படை தேவைகளுக்கு வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கணும். இல்லாட்டி சிக்கல், உடம்பையும் மரியாதையும் கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.